நல்வழி. சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையின் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி.
கருத்து: நீதியின் விதிகளை ஆராய்ந்து பார்த்தால் இவ்வுலகில் இரண்டு சாதிகளை தவிர வேறு எதுவும் இல்லை. எளியவர்க்கு கொடுத்து வாழ்பவர் உயர்ந்த சாதி, கொடுக்காதவர் தாழ்ந்த சாதி. இதுவே உண்மையும் ஆகும்.
ஆன முதலில் அதிகம் செலவானால் மானம் அழிந்து மதிகெட்டுப் போனதிசை எல்லார்க்கும் கள்ளனாய் ஏழ் பிறப்பும் தீயனாய் நல்லார்க்கும் பொல்லனாம் நாடு.
கருத்து: தன் வருமானத்திற்கு அதிகமாய் செலவு செய்து ஆடம்பரமாக வாழ்பவன் அவமானப்படுவான், புத்தி கெட்டுப் போவான். அவன் செல்லும் இடங்களிலெல்லாம் திருடன் என்று தூற்றப்படுவான். ஏழு பிறப்புகளிலும் தீய குணம் கொண்டவனாய் மாறுவான். நல்லவர்க்கெல்லாம் பகைவனாவான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Chitra K Akash சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.